அலாம் வலைம் வமத்தி வரகாத்து அன்புள்ள சகோதரர்களை இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் தஸ்தகீர் அவங்க வந்து இந்த கருஞ்சீரகம் சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க இப்போ ஹதீஸுகளில் இந்த கருஞ்சீரகம் சம்பந்தமாக வருதை எல்லா நோய்க்கும் எனக்கு மருந்து இருக்கிறது கருஞ்சீரகத்தில் எல்லா நோய்க்கும் மறந்து இருக்கிறது மரணத்தை தவிர அப்படின்ட்டு ஒரு செய்தி வருதை இது சரியான செய்தியாக இதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது என்பது கேட்குறாங்க ஆனால் புகாரி முஸ்லீம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் இந்த மாதிரியான ஒரு செய்தி இருக்கத்தான் செய்யுது அதாவது எல்லா நோய்க்கும் மறந்து இருக்கிறது மரணத்தை தவிர கருஞ்சி ரகத்தில் ஹப்பத்து சௌதா அப்படின்னு சொல்லுவாங்க கருஞ்சீரகம் கருஞ்சி ரகத்தில் வந்து எல்லா நோய்க்கும் மறந்து இருக்கிறதுன்ட்டு சொல்கிறாங்க ரசுல்லா சொன்னதாக என்ன செய்தா செய்தி வருது ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து கருஞ்சி ரகத்தில் மருத்துவம் இருக்குது அப்படின்னா அதில் குழப்பம் இல்லை கருஞ்சி ரகத்தில் மருத்துவம் இருக்கிறது நிறைய நன்மை இருக்கிறது அது கருஞ்சீரகத்தில் இல்லை சாதாரண சீரகத்துலையும் இருக்குது மிளகு சுக்கு திப்பிலி இப்படி எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது மருத்துவம் இருக்கிறது ஆனால் இதில் என்ன ரசூல்லா பயன்படுத்தினதாக வருது அப்படின்னா எல்லா நோய்க்கும் இருக்குது என்னென்ன நோய் இருக்குதோ அத்தனை நோய்க்கும் என்ன இருக்குது மருந்து இருக்குது மரணம் தான் என்ன செய்யும் அவனுக்கு மரணம் தான் அந்த மற்ற நோய்களுக்கு வந்து தடையாக இருக்குமே ஒழிய மற்ற எந்த நோயாக இருந்தாலும் அதுக்கு வந்து கருஞ்சீரகத்தில் பதில் மருந்து இருக்குது சொல்லி வருது ஆனால் ரிசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய வேறு வேறு ஹதீஸுகளை நம்ம பார்த்தோம்னா இன்னலி குள்ளி தா இன் தவா உன் ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு மருந்து இருக்குதுங்கிறாங்க ஒவ்வொரு நோய்க்கும் என்ன இருக்குது ஒரு மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி இருக்குது அல்லாஹ் இந்த பூமியில் எந்த ஒரு நோயை இறக்குவதாக இருந்தாலும் அதற்குரிய நிவாரணத்தை அருளாமல் இறக்குவதில்லைங்கிறாங்க அல்லாஹ் எந்த ஒரு நோயை இறக்குறதா இருந்தாலும் அதற்குண்டு மருந்து என்ன செய்கிறான் அல்லாஹ் மருந்தையும் சேர்த்து இறக்குறான் அப்படின்ட்டு ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதனால் வந்து அந்த கருஞ்சீரகத்தில் மருத்துவம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் பிரச்சனை இல்லை ஆனால் எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குன்ற இன்றைக்கி உலகத்தில் இப்போ சமீபத்தில் வந்து எத்தனையோ பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் அத்தனை பேர் என்ன செய்யலை இந்த கருஞ்சீரகத்தை சிபாரிசு பண்ணலை இன்றைய வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்காத நோய்கள்லாம் கருஞ்சீரகத்தை சாப்பிடுங்க அப்படின்னு எந்த மருத்துவர்களும் சொல்லலை கருஞ்சீரகத்தில் மருத்துவ குணம் இருக்கிறது அதிகமான மருந்து நோய்க்கு மருந்து இருக்குது அப்படி வேண்டாம் சொல்லலாமே ஒழிய மரணத்தை தவிர உள்ள அனைத்து நோய்களுக்கும் மருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறது என்ன செய்யும் வேற ஒரு மெட்டீரியல் அதில் வந்து அந்தந்த மருந்து இருக்குதான்னு நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும் எத்தனையோ மருத்துவம் நிறைந்த மருத்துவ குணம் நிறைந்த உணவு வகைகள்லாம் இருக்கத்தான் செய்கிறது ஆனால் ரசூல்லா இப்படி சொன்னார்களா என்பதை என்ன செய்ய முடியல நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆனால் கருஞ்சீரகத்தில் மருத்துவம் இருக்கிறது மருத்துவ குணம் இருக்கிறது அதிகமான நோய்க்கு மருத்துவம் நிவாரணம் இருக்குது அப்படின்றா கூட என்ன இதில் ஒரு பிரச்சனை இல்லை மரணத்தை தவிர உள்ள எல்லா நோய்க்கு மருந்து இருக்குதுன்னு இது சொல்லப்படுது ஆனால் ரசூல்ல வேறு வேறு ஹதீஸில் சொல்லக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு நோய்க்கு என்ன இருக்குது ஒரு மருத்துவம் இருக்குது மருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க எந்த ஒரு நோய் அல்லா இறக்குவதாக இருந்தாலும் அதற்குரிய நிவாரணத்தை எல்லாம் சேர்த்த இறக்குறான் அப்போ ரசூலாக சொல்லியிருப்பாங்கல்ல எல்லா நோய்க்கு மறந்து அல்ல எந்த ஒரு நோய் இறக்குவதாக இருந்தாலும் அது கருஞ்சீராக மறந்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம் மாதிரி நீங்கள் வந்து என்ன செய்யுங்க எல்லா நோய்க்கும் மறந்துருக்குன்னு சொல்கிறாங்களா இல்லையா ஒவ்வொரு மருந்து அப்பயும் என்ன செஞ்சிருக்கலாம் ரசூல் சொல்ல அலே சொல்லலாம் கருஞ்சீராக எல்லாத்துக்கும் மருந்து ஒரே ஒரேண்டு காலி சொல்லிட்டு போயிருக்கலாம் ஆனால் அப்படி சொல்லாமல் ரசூலாக என்ன சொல்கிறாங்க ஒவ்வொரு நோய்க்கு என்ன இருக்குது ஒரு மருந்து இருக்குது காய்ச்சல்ன்றா அதுக்கு ஒரு மருந்து இருக்குது தலைவலின்னா அதுக்கு ஒரு மருந்து இருக்குது வைத்து வழிய அதுக்கு ஒரு மருந்து இருக்குது எல்லாத்துக்கும் ஒரே மருந்து இல்லை அப்படி ருசுல் சல்லா ஹாலிசலம் அவங்க சொல்லியிருக்கிற காரணத்தினால இதை வந்து என்ன செய்யணும் அதிகமான நோய்க்கு மருந்து இருக்குது அப்படி வேண்டாம் எடுத்துக்கலாமே ஒழிய அனைத்து நோய்க்கும் மருந்து இருக்குதுன்னு சொல்ல முடியாது அதே மாதிரி இந்த கருஞ்சீரகம் ரகம் வேதா கருஞ்சீரகம் என்னங்கிற பேரில் இது நபிவலி மருத்துவம்னு சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க அந்த மாதிரியான வாசல்கள் திறக்கப்படாமல் அடைக்கப்பட வேண்டும் என்றால் அதிகமான நோய்க்குன்னு ஒரு மருத்துவம் அதை ஏதோ சேர்க்கும் பொழுது அது மட்டும் சாப்பிடுவதில் அதை மற்ற இதோட விட சேர்க்கும் பொழுது மற்ற இதோட விட சேர்க்கும்போது அப்படி மருத்துவம் இருக்குது என்று சொல்லலாமே ஒழிய அனைத்து நோய்க்கும் மருந்து இருக்குது என்று என்ன செய்ய முடியாது மரணத்தை தவிர உள்ள அனைத்து நோய்க்கும் மருந்து இருக்கிறது என்று அதில் சொல்ல முடியாது